Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய இருபதாம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய மூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை மிகவும் சிறப்பான புதன்கிழமையாக வருது. நாளை புதன்கிழமை அப்படி என்ன சிறப்பான நாள்னு கேட்குறீங்களா? நாளை புதன்கிழமை அஷ்டம திதியானது வருது. அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் வரக்கூடிய ஒரு திதி. இந்த திதி வளர்பிறை தேய்பிறை என இரண்டு தினங்கள் வரும். இந்த டைம் வரக்கூடிய அஷ்டம திதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி, சாரி வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி. அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த அஷ்டமி ரொம்ப பொன்னான, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காத அப்படிங்கிற பழமொழியில் வந்திருக்கக்கூடிய புதன்கிழமையுடைய அஷ்டமி. அதனால் இது புதன் வார அஷ்டமி என்று கூட அழைக்கப்படும். இந்த அஷ்டமியில் நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு நிறைய பரிகாரங்கள் செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பிட்ட சில பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறத தான் இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த குறிப்பிட்ட பரிகாரம் என்னென்னா, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கிறவங்களாக இருக்கிறவங்களுக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு கிராம்பு வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அஷ்டமினாவே வந்து நிறைய பேர் பைரவர் வழிபாடு மட்டும்தான் செய்யணும் அப்படின்ட்டு நாம் நினைப்போம். ஆனால் அஷ்டமியில் பைரவர் வழிபாடு மட்டும் இல்லாமல் இது போல் கிராம்பு வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்களும் நாம் செய்யலாம். இந்த கிராம்பு வைத்து அதை மாலையாக தயார் பண்ணி அந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்து விரைவில் உங்கள் கடன் பிரச்சனை காணாமல் போவதற்கு இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். கிராம்பு என்பது மகாலட்சுமியுடைய அம்சமாக பார்க்கப்படுது. வாசனை நிறைந்த அனைத்து பொருட்கள்லையுமே மகாலட்சுமி நிறைந்து இருக்கிறாங்க என்பது ஒரு ஐதீகம். கோவில்களில் செய்யக்கூடிய பெரிய பெரிய யாகங்கள்லேயும் ஓமங்கள்லேயும் பிரதான இடத்தை பிடிப்பது இந்த கிராம்பு மட்டும்தான். அவ்வாறு வீட்டில் ஏதேனும் சாபம் செய்வதாக இருந்தாலும் முதல்ல ஒரு கலசம் வைக்கப்படும். அதாவது ஏதாவது ஒரு ஸ்பெஷல் பூஜை செய்யப்படும் போது அது கலசம் வைக்கப்படும். அதில் நீர் நிறைந்து கொண்டு அதோடு சில பொருட்களானது போடப்படும். அவற்றில் முதலாவதாக இருப்பதும் இந்த கிராம்பு தான். இந்த கிராம்பிற்கு பொதுவாகவே நேர்மறை அதிர்வுகளை உட்கிரகிக்கக்கூடிய திறன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. இதனை வைத்து பூஜை செய்வதன் மூலம் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொள்ள முடியும். இந்த கிராம்பு வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதே போல் நாளை நாள் அஷ்டமினாவே வந்து பைரவர் வழிபாடு தானே செய்யணும், இந்த மாதிரியான வழிபாடு செய்கிறோமே இது ஓகேவா அப்படின்ட்டு கேட்பீங்க.
ஸோ பைரவர் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக அஷ்டமி இருந்தாலும் அஷ்டமி வந்து புதன்கிழமை வந்திருக்கு. அப்போ புதன்கிழமை அஷ்டமி வந்திருக்கக்கூடிய பரிகாரம் என்னவோ அதை நாம் பண்ணாதான் நமக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதனால் கிராம்பு வைத்து நாளை நாள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை தாராளமாக நான் சொல்வதை தெரிஞ்சு அதை அப்படியே செய்திடுங்க. கலசத்தில் நீர் நிறைந்து வைப்பது என்பது வருண பகவானை வணங்குபவதற்கு ஈடாகும் என்று ஒரு பழமொழியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அதே போல் அந்த தண்ணீரில் கிராம்பு சேர்ப்பதன் மூலம் அதுக்கப்புறம் சொல்லப்படக்கூடிய மந்திரங்களை அவ உட்கரித்து கொள்ளுமா. பிறகு இதை உட்கரித்த அந்த ஆன்மீக நேர்மறை அதிர்வுகளில் நீரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த இது வந்து கரைய விடுமா, கிராம்பு வந்து கரைய விடுமா. எனவே தான் அந்த தீர்த்தத்தை பருகுவதன் மூலம் உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் வந்து தீரும் என்று குறிப்பிடப்படுது. இதனை வீட்டில் நாம் செய்வதன் மூலம், முகம் கழுவுவதன் மூலம், அதாவது அந்த தண்ணீரை நாம் வீட்டில் வந்து பயன்படுத்தி நாம் பரிகாரம் செய்வதன் மூலம் அதன் மூலிமா வரக்கூடிய அந்த தண்ணீரை முகம் கழுவுறது, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அழிந்து லக்ஷ்மி கடாட்சம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாகும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிராம்பு வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்கள். ஸோ இந்த கிராம்பிற்கு நமது வார்த்தைகளை உள்வாங்கக்கூடிய திறன் வந்து இருக்குது. நமது வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் இவற்றின் மூலம் கடவுளுக்கு மிகவும் அருகில் கொண்டு செல்ல முடியும் என்று ஒரு பரிகாரமும் சொல்லப்படுது. எனவே இந்த பரிகாரம் செய்வதற்கு முதல்ல நாட்டு மருந்து கடைகளில், அப்படி இல்லைன்னா மளிகை கடைகளில் கிராம்பு வாங்கி கொள்ளுங்க. பின்னர் ஒரு பூக்கட்டு கயிறையும் பயன்படுத்தி பூ கட்டுவது போல மேற்புறம் ஒரு கிராம்பு, கீழ்ப்புறம் ஒரு கிராம்பு என வைத்துக்கொண்டு முடிச்சு போட வேண்டும். இவ்வாறு நூற்றி எட்டு முடிச்சுக்கள் போட்ட கிராம்பு பூ மாலையை வந்து ரெடி பண்ணணும். இப்போ நம்ம பூ போல் கிராம்பை கட்டும்போது ஒவ்வொரு முடிச்சு போடும்பொழுது உங்கள் வேண்டுதலை மனதில் நினைத்து கொண்டு முடிச்சு போட வேண்டும். இப்போ கடன் பிரச்சனைலாம் இருந்ததுன்னா கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று மனசுக்குள்ளே நினச்சி ஒவ்வொரு முடிச்சு போடணும். அப்படி ஒவ்வொரு முடிச்சு போடும் பொழுது மனதிற்குள் உங்கள் கடன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீந்துடும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரணும். இப்படி உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணும்னு நினைக்கிறீங்களோ ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் அனைத்து முடிச்சிருக்கும் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முடிச்சுக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்லாம் சொல்லக்கூடாது. நூற்றி எட்டு முடிச்சுக்கும் ஒரே வேண்டுதல் தான் சொல்லணும். ஆனால் அந்த வேண்டுதல் எந்த வேண்டுதல் வேணாலும் இருக்கலாம். இப்போ கடனடைனா கடனடையணும்னு வேண்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு பணம் வரணும்னு நினச்சிங்கன்னா பணம் வரணும் அப்படின்ட்டு வேண்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது வரம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வரத்தை வந்து கேட்கலாம். கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை, சண்டை சச்சரவு, நிலத்தகராறு, வழக்கு இது போன்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கிராம்பு மாலையை ரெடி பண்ணும்போது அந்த முடிச்சப்படும் போது வேண்டிக் கொள்ளுங்க. ஸோ வேண்டி அந்த முடிச்சை போட்டு கிராம்பு மாலையை ரெடி பண்ணதுக்கு பின்னாடி கோவிலில் இருக்கக்கூடிய பாம்பு புத்திற்கு, அப்படி இல்லைன்னா சூலாயுதத்திற்கு மாலையாக அணிவித்திடுங்க. அப்படி நாளை நாள் அந்த மாதிரி பண்ணும்போது ஐஸ்வர்யம் உண்டாகும், சுபிட்சமானது கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சமானது பெருகும். ஸோ கிராம்பு மாலையை கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு சாத்த வேண்டும். அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்திற்கு கூட மாலை அணிவித்து பூஜை செய்வதன் வருவதன் மூலம் நல்ல பலனை வந்து பெற முடியும். அதனால் நாளை நாள் உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு எப்படி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிராம்பு மாலையை நீங்கள் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. ஸோ கிராம்பு மாலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நூற்றி எட்டு என்ற முடிச்சில் இருக்கணும். அந்த நூற்றி எட்டு முடிச்சு படும்போது வேண்டுதல் இருக்கணும். அந்த வேண்டுதலோடு நீங்கள் அந்த மாலையை வந்து ரெடி பண்ணதை கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனுக்கும் போடலாம், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்துக்கும் போடலாம். ஆனால் எங்கு நீங்கள் பண்ணாலும் அந்த சொன்ன முடிச்சு போடுறது நூற்றி எட்டு இருக்கணும். நூற்றி எட்டுக்கும் ஒரே ஒரு இதாக தான் இருக்கணும். ஸோ நாளை நாள் இந்த நாளில் இந்த கிராம்பு வைத்து இந்த பரிகாரம் செய்கிறதன் மூலிமா உங்களுடைய பிரச்சனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூடிய விரைவில் வந்து சரியாகும். அதே போல் நாளை நாள் மார்கழி மாத வளர்பிறை அஷ்டம திதி வேற இருக்குது. ஸோ பைரவர் வழிபாடு பற்றி நிறைய பேர் கேட்பீங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு பைரவர் வழிபாடு வந்து சொல்லிடுறேன். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்த நாள் தான். அதிலும் கூடுதலாக அந்த நாட்களை மேலும் சிறப்பாக செய்யக்கூடிய சில விசேஷ திதிகள் சேர்ந்து வந்தால் சொல்லவே வேண்டாம், இரட்டிப்பு பலன் நமக்கு உண்டு. அந்த வகையில் நாளை மார்கழியுடைய மூன்றாவது நாள் சிறப்பாக வளர்பிறை அஷ்டம திதி சேர்ந்து வருது. அது மட்டும் கிடையாது, இந்த அஷ்டம திதியோடு சனி பயிற்சி நாளை நாள் சேர்ந்து வருது. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய ஆன்மீக வழிபாடு பற்றிய தாள்களையும் வந்து ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து இதோடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா செய்திடுங்க. இந்த அஷ்டம திதியானது செவ்வாய்க்கிழமையே ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இன்றைய நாளே ஸ்டார்ட் ஆகுது. இன்றைய நாள் ஸ்டார்ட் ஆகி நாளைய புதன்கிழமை வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அஷ்டமி தான். சனி பகவான் பயிற்சி நாளை நாள் வாக்கியப்படி நடக்க போகுது. இந்த பயிற்சி மூலம் நமக்கு நம்மளுடைய குடும்பத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்று வேண்டி நாளை நாள் கையில சாரி கால பைரவரை நம்ம வழிபாடு வந்து செய்யணும். காலத்தால் வரக்கூடிய பிரச்சனைகளை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கால பைரவருக்கு உண்டு. கர்மவினையால் உங்களை தொடரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கிற சக்தியும் இந்த கால பைரவருக்கு உண்டு. அதனால் இந்த வழிபாட்டை நாளை நாள் மேற்கொள்ளுங்க. நாளை நாள் நான்கு மணிக்கு மேலாக பைரவர் சன்னிதானம் இருக்கக்கூடிய ஆலயங்களில் சிறப்பு வழிபாடு பூஜைகள் நடைபெறும். அதில் கலந்து கொள்ளுங்க. அதில் மாலை ரெண்டு மண் அகல் விளக்கு வாங்கி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சமாக கருப்பு எள்ளு போட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றி பைரவர் சன்னிதானத்துக்கு முன்பாக வழிபாடு வந்து செய்யுங்க. விளக்க வைத்து பைரவருக்கு முன்பு அமர்ந்து அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேறக்கூடிய பாதையில் செல்ல வேண்டும், மேலும் மேலும் பணம் சம்பாதிக்க வேண்டும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்க வேண்டும், படிப்பில் மேல் படிப்பு இதெல்லாம் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வேண்டிக் கொள்ளுங்க. இப்படி முன்னேற்றத்திற்கு தேவையான வேண்டுதல்களை நாளை வளர்பிறை அஷ்டமி திதியில் பைரவர் முன்னாடி வைத்தால் உங்களுடைய முன்னேற்றம் பல மடங்கு அதிகரிக்கும். அந்த நம்பிக்கை இருந்ததுன்னா நாளை நாள் இதை செய்யுங்க.
கூடுதலாக இன்னொரு விஷயம் என்னவென்றால், எள்ளு போட்டு தீபம் ஏற்றி வைத்திருக்கும் போது அது சனி பகவானுக்கு ரொம்ப உகந்தது. சனி பயிற்சி அன்னைக்கு இதை நாம் பைரவருக்கு செய்யும்போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். அதனால் நாளை நாள் எள் போட்டு தீபம் ஏற்றுறதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் மார்கழி மாத வளர்பிறை அந்த அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்கிறது பற்றியும் பார்த்துட்டோம். முக்கியமாக வந்து கடன் பிரச்சனை தீர்வதற்கு அந்த கிராம்பு வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தையும் பார்த்துட்டோம். இது ரெண்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நாளை நாள் வழிபாடு அவங்கவுங்களுக்கு ஏற்ப ட்ரை பண்ணுங்கள். இந்த வழிபாடு நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் எல்லா பிரச்சனையும் தீரணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தா அவங்களும் இந்த பரிகாரங்களை தெரிஞ்சு இதெல்லாம் நாளை நாள் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணி கடவுளுடைய அனுகிரகத்தால் பிரச்சனை தீர்த்துக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.